நமது திருக்கோவில் முதல் கால யாகவின் சந்தர்ப்பமாக தற்போது முத்தாலம்மனுக்கு மூலமந்திர மாலா மந்திரங்கள் ஹோமங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நேரத்தில் திரவிய ஆகுதி என்று சொல்லக்கூடிய திரவியாகுதி நடக்கும். பிறகு பூர்ணாகுதி ஹோமம் நடக்கும். ஆகையால் பொதுமக்கள் அனைவரும் ஹோமத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரியாக நமது முத்தாலம்மன் கோவில் திருக்கோவில் வைபவத்தில் இன்றைய நாள் முதல் கால யாக வேள்விகள் 8:45 திரவியாகுதி மற்றும் பூர்ணாவதி ஹோமம் நடக்கும்.
தானானை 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 தானான
பக்த கோடிகள் அனைவரும் கும்மியடியில் கலந்து கொண்டு பிறகு ஹோம
கந்தனுக்கு முன்பே
மைக்கெல்லாம் தெரியலையா? அவ்வளோ பேட்டரி இல்லையா? பேட்டரி படுத்துரும்.
சுருளிமலை ஆண்டவரே சுப்பிரமணிய உன்னடவா.
முடியலன்றா, இப்படி வந்து கவர் பண்ணிடுறான்.
பழனிமலை ஆண்டவரே பார்வதி அந்தன் மகனே.
என்ன பெருசு பெருசா இருக்கு?
தானானை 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 தானான தானா வாழந்தவர்க்கு தானானை போடுங்க. தானா வாழந்தவங்க தானா தமிய சாட்டுங்கம்மா. நாட்டாரெல்லாம் கூட்டங்குடி நல்ல கிழமை சாட்டுங்கம்மா. அகம் பார்த்தல்லோ பார்த்து நிற்க நாள் குறிச்சு.
நீங்க இங்க இருக்க மட்டும் எடுக்கணும். ஓடிட்டு தான் இருக்கு. போங்க, நீ உங்களுக்குலாம் யாரும் தெரியாது. இந்த ஊர்ல ஒன்று ரெண்டு பேர் தான் தெரியும். ஒன்று ரெண்டு யாரா சொன்னது?
தானானை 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 தானான தானா வாழந்தவர்க்கு தானானை போடுங்க.
ஊரே பழக்கம்டா. கேபிள் வேலை அமுட்டு வேலை பார்த்துருக்கோம்டா அந்த ஊருக்கு.
சந்தமாரச்சலவோ சந்த சந்த காயிருச்சு. பாதமாரச்சலவோ பச்சளைய காப்பு கட்டி. வீதி மாரச்சலவோ வேப்பிள்ளைய காப்பு கட்டி.
ஏய் தம்பி, இந்த அவரை விலக சொல்கிறேன்.
தானானை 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 தானான
இவரை விலக சொல்லுங்க. இந்த அவரை மட்டும் விலக சொல்லுங்களேன்.
தானா வளர்ந்தவர்க்கு தானானை போடுங்கம்மா. வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகையுடனே நாறு கொட்டான்.
போயிட்டாப்புல போயிட்டாப்புல.
சின்ன கொட்டான் பெரிய கொட்டான் சீக்கிரனே முளைப்பறிக்கு. வண்ண கொட்டான் ரெண்டெடுத்து வளரும் பிள்ளை முத்தெடுத்து. சின்ன கொட்டான் ரெண்டெடுத்து சிறிய உள்ள முத்தெடுத்து. நாறு கொட்டான் ரெண்டெடுத்து நடக்கும் பிள்ளை முத்தெடுத்து. பாசி பாயரும் என்று பணத்துக்கு ஒரு வடு. பொக்கு பாயரும் என்று புடத்து விட்டாரேகமெல்லாம்.
ஏய் திருப்பதி.
சூத்த பாயரும் என்று தூத்து விட்டாரேகமெல்லாம். வட்ட வட்டா ஓடு தட்டி வாங்கலம்மா முளை பரப்ப. சின்ன சின்ன ஓடு தட்டி வாங்கலம்மா முளை பரப்ப. தானானை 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 தானான. பாசி பயறு மண்டு பணத்துக்கு ஒரு வடு. மொச்ச பயறு மமா முத்து மாணி பயறு. தட்ட பயறு மமா தங்க மாணி பயறு. தானானை தானான. வண்ண கொட்டான் சின்ன கொட்டான் வகையுடனே நாறு கொட்டான்.
அம்மா நெருங்கால் ஒரு சுலக போடுங்கடி அம்மா பொன்னால் மஞ்ச காய்ச்சி விட்ட மஞ்ச எட்டு பொதி மஞ்ச ஏற்றி விட்ட மஞ்ச யாரார் அரைச்சாலும் அசையாத.